ஒரு இறை பக்தர் தினமும் பல கிலோமீட்டர் நடந்து கிராமத்தின் கடைக்கோடியில் கவனிப்பாரற்று கிடந்த பழைய ஆலயத்திற்கு சென்று அதனை தூய்மை செய்து அங்குள்ள இறைவனை வழிபடுவார். பூசைக்கான பொருள்களையும் தன் சொந்த பணத்தில் வாங்கிச் செல்வார். அவ்வாறு செல்லும் போது அவர் பிரசித்தி பெற்ற இறையடியார் வீட்டை தாண்டி செல்வதுண்டு. ஒரு நாள் அந்த இறையடியார் பக்தரை தனது வீட்டிற்கு அழைத்து உணவளித்தார். பின் அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்தார். இதனை கண்டு இறை பக்தர் பதறினார். அவர், ஐயா, நீங்கள் எனக்கு உதவி செய்வதா? நான் தாழ்ந்தவன். பெரிய இறையடியார் நீங்கள் எனக்கு பணிவிடை செய்வதா என்று அழுதார். அந்த இறையடியார், பக்தரே, நான் பிறந்த குலத்தை வைத்து என்னை உயர்ந்தவன் என்கிறீர். ஆனால் இறைவனிடத்தில் மாறாத அன்பு கொண்டு விருப்பு வெறுப்பு அற்ற நிலையில் தனது கடமைகளைச் செய்து வாழ்பவனே பெரியவன். அந்த வகையில் நீர் என்னை விட மிக பெரியவர் என்றார். இறையடியாரின் வார்த்தைகள் அந்த இறை பக்தரின் இதயத்தை தொட்டன. அன்றிலிருந்து அவர்கள் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அன்பால் கட்டுண்டவர்களாக வாழ்ந்தனர். நாமும் இயேசுவைப் போல மற்றவர்களை அன்பு செய்து வாழ்வோம். அதுவே நம்மை இறைவனின் பிள்ளைகளாக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களை அன்பு செய்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.